அப்புறம்னா avocado ரகங்கள் பற்றி. avocado பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி avocado பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லுவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த avocado பழங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வகை ரகங்கள் இருக்குங்க. இந்த ரகங்களை வந்து ஏ ரகம் பி ரகம்னு பிரிப்பாங்க. இந்த ஏ ரகம் பி ரகம் வந்து பார்த்தீங்கன்னா avocado பூக்களை வச்சு தான் இந்த ஏ ரகம் பி ரகம் பிரிப்பாங்க. இப்போ வந்து எல்லா தாவரங்களிலும் ஆண் பூ ஆண் பூவாக இருக்கும், பெண் பூ பெண் பூவாக இருக்கும். ஆனால் இந்த avocado மரங்கள் மட்டும் ஒரு அதிசயமான மரங்கள். காலையில் பெண் பூவாக பூக்கும் பூ மதியம் மூடி மறுபடியும் மாலையில் ஆண் பூவாக பூக்கும். என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்களா? காலையில் பெண் பூவாக பூத்து மாலையில் ஆண் பூவாக மாறும் avocado வந்து பார்த்திங்கன்னா ஏ டைப் avocado ன்னு சொல்லுவோம். இதை காலையில் ஆண் பூவாக பூத்து மாலையில் பெண் பூவாக மாறும் avocado வந்து பார்த்திங்கன்னா பி டைப் avocado ன்னு சொல்லுவோம். இந்த ஏ டைப் avocado வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏ வகை avocado வந்து பார்த்திங்கன்னா Hass avocado, Raid, Pinkerton இந்த மாதிரி avocado வந்து பார்த்திங்கன்னா ஏ டைப் avocado ங்க. இந்த பி டைப் avocado வந்து பார்த்திங்கன்னா பியூர் டே, சிடோனோ, பேக்கன், நம்ம இந்தியாவில் விளையக்கூடிய டிகேடி ஒன், டிகேடி டூ, கர்நாடகாவில் விளையக்கூடிய கூர்க் சுப்ரீம், கூர்க் ரவி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பி டைப் avocado ங்க. நம்ம இந்தியாவில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பி டைப் avocado தாங்க அதிகமாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் avocado வந்து நாற்றுகள் நடும்போது பார்த்திங்கன்னா ஏ டைப் நாற்றுகளும் பி டைப் நாற்றுகளும் நம்ம சேர்ந்து நட்டோம்னா மகசூல் அதிகமாக வரும். avocado பழங்களை பற்றி பேசணும்னா பேசிட்டே போகலாம், அவ்வளோ சுவாரஸ்யங்கள் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி avocado பற்றி புது புது விஷயங்கள், புது சுவாரஸ்யங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.